வணக்கம். RATHI வீட்டில் அடுப்பில் பூனை தான் தூங்குது. ஆடு மாடு மாதிரி பச்சை பச்சையாக திங்கிறா பாரு. RATHI உடம்புல ஒன்றுமே இல்லை, எலும்புக்கு மேலே வெறும் தோல் தான் இருக்குது. அவள் ஒரு லூஸு. இதெல்லாம் வந்து நான் இயற்கை உணவு சாப்பிட ஆரம்பித்தப்ப எதிர்கொண்ட விமர்சனங்கள். நான் சாப்பிட்டுட்டு இருந்த தட்டுலேயே அசைவ உணவை போட்டு நான் அதை சாப்பிட்றேனான்னு என்னைய டெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. நமக்கு தான் வந்து சுய கட்டுப்பாடு மிகவும் முக்கியம். இது வந்து மிகப்பெரிய சவால் தான். வீட்லேயும் சரி, வெளியில் பணிக்கு போகும்போதும் சரி, பயணங்கள்லேயும் சரி, நம்ம வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிட்டோன்னா ஒரு நாள்லேருந்து 2 நாள் வரைக்கும் நம்மளால் இயற்கை உணவுகளை வீட்டிலேருந்தே தயாரித்து எடுத்துகிட்டு போயிட முடியும். இதனால் நம்ம மற்றவங்கள விட சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக நேரமும் மிச்சமாகிறதையும் நம்மளால் வந்து உணர முடியும். இப்போ பார்த்திங்கன்னா உணவு தயாரிப்பு, பாதுகாப்பு, பதனப்படுத்துதல், அது குறித்த விளம்பரங்கள், அது குறித்த கடைகள், பெண்களின் அழகு சாதன பொருட்கள், இது குறித்து தான் வந்து உலகத்தில் 90% தொழிற்சாலைகளே இயங்கிட்டுருக்கு. இது எல்லாமே தேவையில்லாத வெட்டி வேலைகள் தான்.